வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம் மற்றும் வரவேற்கிறோம். இது Aatmanirbhar Bharat திட்டத்திற்கான ஒரு பெரிய பாய்ச்சல். சனி அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh மற்றும் உபி முதல்வர் Yogi Adityanath ஆகியோர் லக்னோவில் உள்ள புதிய வசதியிலிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளின் முதல் தொகுதியை கொடியசைத்து அனுப்பினர். இது வெறும் உற்பத்தி வரிசை மட்டுமல்ல, இது ஒரு மூலயோக சக்தி நிலையம். Sarojini Nagar லக்னோவில் உள்ள இந்த அதிநவீன வசதி மே மாதம் திறக்கப்பட்டதிலிருந்து வெறும் ஐந்து குறுகிய மாதங்களில் ஏவுகணைகளை வழங்க தொடங்கியுள்ளது. இதன் தாக்கம் மகத்தானது. இது உலகின் அதிவேக சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையான பிரம்மோஸை இந்திய ஆயுதப்படைகளின் மறுக்க முடியாத முதுகெலும்பாக உறுதிப்படுத்துகிறது. Rajnath Singh ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். அண்டை நாட்டின் ஒவ்வொரு அங்குல நிலமும் இப்போது பிரம்மோஸின் வரம்புக்குள் உள்ளது என்று கூறினார் மற்றும் சமீபத்திய ஆபரேஷன் சிந்தூரில் ஏவுகணையின் பங்களிப்பை அதன் செயல்திறனுக்கு ஆதாரமாக காட்டினார். இந்த ஒற்றை தொழிற்சாலை ஆண்டுதோறும் சுமார் நூறு ஏவுகணை அமைப்புகளை உற்பத்தி செய்ய உள்ளது. இதன் மூலம் ரூபாய் மூவாயிரம் கோடிக்கும் மேல் வர்த்தகம் மற்றும் உத்தரப்பிரதேச இளைஞர்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாகும். இந்தியா இனி தன்னை தற்காத்துக் கொள்வது மட்டுமல்ல, இது இப்போது ரூபாய் நான்காயிரம் கோடி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதன் மூலம் உலகளாவிய பாதுகாப்பு ஏற்றுமதியாளராக மாறியுள்ளது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லக்னோவிலிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளின் முதல் தொகுதி கொடியசைக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. இது ஆழமான முலோக உரிய மற்றும் பொருளாதார வேர்களைக் கொண்ட ஒரு வளர்ச்சியாகும். இது இந்தியாவின் டிஆர்டிஓ மற்றும் ரஷ்யாவின் என்பிஓ மாஸ்டினோஸ்திரினியா இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் BrahMos Aerospace கூட்டு நிறுவனத்தின் உருவாக்கம் வரையிலான ஒரு கதையாகும். இந்திய ரஷ்ய ஒத்துழைப்பின் அடையாளமான இந்த ஏவுகணை முதன்முதலில் ஜூன் இரண்டாயிரத்தி ஒன்றில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இரண்டு தசாப்தங்களுக்கும் மேலாக இது உலகின் அதிவேக சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாக உருவெடுத்துள்ளது. மேலும் ஏவுகணை தொழில்நுட்ப கட்டுப்பாட்டு ஆட்சியில் இந்தியா இணைந்ததால் அதன் நீட்டிக்கப்பட்ட வரம்பு வகைகள் இப்போது அசல் இருநூற்றி தொன்னூறு கிலோமீட்டருக்கு அப்பாலுள்ள இலக்குகளையும் தாக்கும் திறன் கொண்டவை. உள்நாட்டு உற்பத்திக்கான உந்துதல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதமரால் உத்தரப்பிரதேச பாதுகாப்பு தொழில் நடைமுறை யூபி டைக் அறிவிக்கப்பட்டதன் மூலம் குறிப்பிடத்தக்க வேகத்தை பெற்றது. லக்னோ பிரம்மோஸ் ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதிக்கான அடிக்கல் நாள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாட்டப்பட்டது. இலக்கு தெளிவாக இருந்தது: புவியியல் சிங்களி தடைகளிலிருந்து இந்தியாவை பாதுகாக்க முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் ஆத்ம நிர்பர்தா, அதாவது தற்சார்பு அடைவது. இது பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh வெளிப்படையாக குறிப்பிட்ட உதிரி பாகங்களின் ஆயுதமாக்கல் என்ற ஒரு கவலையாகும். சனிக்கிழமை நடந்த விழாவில் முதல்வர் Yogi Adityanath உட்பட முக்கிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அவர் சதியோப்பப்பட்டு சபதாக்கப்பட்ட ஒரு மாநிலமாக கருதப்பட்ட நிலையிலிருந்து முதலீட்டிற்கு தயாராக உள்ள பாதுகாப்பான தொழில் மையமாக மாறியுள்ளதை வெளிச்சம் போட்டு காட்டினார்.
பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸின் டைரக்டர் ஜெனரல் முதல்வரிடம் நாற்பது கோடி ரூபாய் ஜிஎஸ்டி காசோலையை ஒப்படைத்தார். இது பொருளாதார ஆதானத்தின் ஆரம்ப நிரூபணமாகும். சுமார் முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்ட இந்த வசதி இப்போது முழுமையாக செயல்பாட்டில் உள்ளது. அதன் புதிய பூஸ்டர் மற்றும் வார்ஹெட் கட்டிடங்களில் ஏவுகணை ஒருங்கிணைப்பு, சோதனை மற்றும் இறுதி தர சரிபார்ப்புகளுக்கான அனைத்து நவீன அமைப்புகளும் உள்ளன. இதில் ஈடுபட்டிருந்த முக்கிய பணியாளர்கள் விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களாவார்கள். இவர்களில் பலர் இந்திய உத்தரப்பிரதேசத்தின் உள்ளூர் இன்ஜினியர்களாவார்கள். இப்போது இந்த உலகத்தரமான பிரிவில் நேரடியாக பங்களிக்கின்றனர். அவர்களின் பின்னணி பெரும்பாலும் உள்ளூர் ஐடிஐ, பாலிடெக்னிக் மற்றும் இன்ஜினியரிங் கல்லூரிகளிலிருந்து வந்தவர்கள். இப்போது நேரடியாக தேசிய பாதுகாப்பிற்கு பங்களிக்கின்றனர். இந்த நூற்றுக்கணக்கான ஊழியர்களின் குடும்பங்களில் தனிப்பட்ட தாக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்கு முன்பு அத்தகைய வாய்ப்புகள் இல்லாத ஒரு பகுதியில் இப்போது உயர் தொழில்நுட்பம், நிலையான வேலைகள் கிடைத்துவிட்டன. அவர்களின் வாழ்க்கை நேரடியாக இந்திய தேசிய தன்னாட்சியுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. பரந்த தாக்கம் இந்திய தேசிய சூழல் அமைப்பின் உள்ள மொத்தத்திலும் உள்ளது. உள்நாட்டு உற்பத்தி என்பது இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைக்கு விரைவான வரிக்கட்டுதல் மற்றும் தனிப்படுத்தப்பட்ட அமைப்புகளை குறிக்கிறது.